சபைக்கு ஒரு கவலை இருக்கணும். வாசிக்கலாம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் நான்காவது வசனம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் ரெண்டு நான்கு. சபை சில காரியங்களிலே கவலையோடு இருக்கணும். வாசிங்களேன். எபிரேயர் ரெண்டு நான்கு.
அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்து கொடுத்ததுமாயிருக்கிற எவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து
அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி ஆ ஆ ஆ ஆ இவ்வளவு பெரிதான இரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்புவித்துக் கொள்ளுவோம்?
நாம் கவலைப்பட
எதுக்கு கவலை இருக்கணும்? ரட்சிப்பை குறித்து கவலை இருக்கணும். ஞானஸ்தானம் எடுக்கணுமேன்னு கவலை இருக்கணும். மனம் திரும்பணுமேனு கவலை இருக்கணும். இன்னைக்கு எதை குறிச்சு கவலை இருக்கணுமா? நான் பாவம் செய்கிறவனா இருக்கிறேன், என் பாவம் மன்னிக்கப்படணுமேங்கிற கவலை இருக்கணும். என்னுடைய சரீரத்துல நான் வியாதியோடு இருக்கிறேன், இந்த வியாதி மாறணுங்கிற கவலை இருக்கணும். என் குடும்பம் அழிவுக்கு நேரா போவதே, என் குடும்பம் அழிக்கப்படக்கூடாதுங்கிற கவலை இருக்கணும். ரெண்டாவது, என் நடை மேல கவனம் இருக்கணும். கவலை இருக்கணும், கவனமும் இருக்கணும். இல்லையா? நான் நான் நிற்கிற இடம் என்னவா இருக்கு? சங்கீதம் ஒண்ணு ஒண்ணு விதமா சொல்லுகிறது, துன்மார்க்கருடைய வழியில் நில்லாமலும் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். அப்ப என்னுடைய நடை எங்க இருக்கு? கவனிச்சு பார்க்கணும். அதை குறிச்சு கவலைப்படணும். ஐயா, தேவ சமூகத்துல உட்கார முடியலையே, தேவையில்லாத காரியத்தை குறித்து பேசிக்கிட்டே இருக்கோமே, ஆஹ் நண்பர்களோடு கூட போறோமே, ஃப்ரீ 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 ஃபயர் விளாடுறோமே அப்படிங்கிற என்ன இருக்கணும்? ஜெபம் பண்ணலையே, இன்னைக்கு காலையில எழுந்துச்சு, இன்னைக்கு காலையில சாப்பிடல. சில பேர்ல சாப்பிடுறது குறிச்சே கவலைப்படுறது இல்லை. ஒரே செல்போனு தான். அம்மா பின்னாடியே தட்டை தூக்கிட்டு போவாங்க. கொஞ்சம் அதோட கூட என்ன செஞ்சிடணும்? சுத்தமா சொல்ல மாட்டேங்கல. ஆஹ் புரிந்தவர்கள் பாக்கியவான்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஓ, ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எதை குறித்து எனக்கு கவலை இருக்கணும்னா, நான் மனம் திரும்புதலை குறித்த கவலை இருக்கணும். சபையை குறிச்ச கவலை இருக்கணும். சபை கட்டுகிறதை குறித்து கவலை இருக்கணும். தொடர்ந்து ஜெபிக்கணும். ஊழியருக்காக ஜெபிக்கணும். குடும்பத்தின் பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணணும். குடும்பத்தின் ஆசீர்வாதத்திற்காக ஜெபம் பண்ணணும். காரணம், அதன் மேல கவலை இருக்கணும். அல்லேலூயா. அதே தேவன் விரும்புகிறார். என்னை கேட்கிற அன்பான திருச்சபை ஜனங்களே, இன்னைக்கு ஒன்றை புரிந்து கொள்ளுவோம். அவர் நம்மை விசாரிக்கிறவரானபடியால் அவர் கவலைகளை அவர் மேல் வைத்து விடுங்கள்.